திராவிடத்தை வீழ்த்துவோம்னு சீமான் பேசுறார். ஆனால் அதிமுக ஒரு திராவிட கட்சி தான், அதற்கு பேரே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். தலைவரே ஒரு தத்தியாக இருக்கிற காரணத்தினால, அவருக்கு திராவிடம்னா என்னன்னு தெரியாதுங்கிற காரணத்தினால, ஒரு அறவேக்காட்டுத்தனமான ஆட்கள்லாம் தலைவர்களாக இருக்கிற காரணத்தினால திராவிடத்தை வீழ்த்துவோம்னு சொன்னவரோட அவங்க அந்த கட்சிக்கு அவர் ஆதரவு தெரிவிக்கிறாராம். கடந்த காலங்களிலே சீமான் அவர்கள் விஜயகாந்த் குறித்து எவ்வளவு மோசமாக பேச முடியுமோ, கொச்சையாக பேச முடியுமோ எல்லாம் பேசியிருக்கிறார். அவர் ஒரு தெலுங்கன் இந்த நாட்டை ஆள்வது மிகப்பெரிய அவமானம், விஜயகாந்த் மட்டும் முதலமைச்சரானா தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருமே மருந்து குடிச்சு ஆக வேண்டியதுதான் என்கிற அளவிற்கு கீழ்த்தரமாக பேசியிருக்கிறார். இன்னைக்கு எந்த விதமான வெக்கமும் இல்லாமல் தேமுதிகவோட ஆதரவை கேட்கிறாரு. அதிமுகவால் உருவாக்கப்பட்டவர் தான் சீமான். இன எழுச்சிக்காக அவர் பேசினார் என்கிற அந்த அந்த கோபத்தை எல்லாம் ஏற்கனவே அரசியல் அறுவடை செய்தது அதிமுக தான். அதிமுகவினுடைய பொதுச் செயலாளராக இருந்த ஜெயலலிதா அவர்கள் எல்லா இடங்களுக்கும் சீமானுக்கு மேடை போட்டு கொடுங்கள், அதிமுகவுக்கு ஆதரவு பிரச்சாரத்தை செய்யட்டும் என்று, திமுகவை வீழ்த்துவதுதான் என்னுடைய ஒரே லட்சியம் என்று, இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் என்று அவர் பேசினார். அதனால ஒரு சாதாரண சினிமாவிலே வந்து மார்க்கெட் இழந்து தோற்றுப்போன இயக்குனராக இருந்த சீமானுக்கு மேடை பேச்சு கை கொடுத்த போது அவரை ஒரு கட்சி தலைவராக மாறுவதற்கு இரண்டு பேர் உதவி செய்தார்கள். அதில் முதன்மையான உதவி அதிமுக உள்ளது. யாரோடையும் அவர் நான் வந்து கூட்டு கிடையாது, நான் தனியாக தான் நிற்பேன் அப்படின்னு ரொம்ப மண்டியிடாத மானம் வீழ்ந்து விடாத வீரம் அப்படிலாம் டைலாக் பேசுவார். இப்போ மண்டியிட்டாரு. மொத்தத்தில் சீமானுக்கும் கொள்கைக்கும் எந்த சம்பந்தம் கிடையாது.
vaagaitamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம நேர்காணல நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு ராஜகம்பீரன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
கள்ளக்குறிச்சி சம்பவத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து அதிமுக தலைமையிலான உண்ணாவிரதம் போராட்டம் நடந்துட்டு இருக்கு. இந்த போராட்டத்துக்கு சீமான் அவர்கள் ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. இது எதற்காக அவர் ஆதரவு தெரிவிக்கணும்? இந்த ஆதரவை நம்ம எப்படி பாக்குறது?
அதிமுகவால் உருவாக்கப்பட்டவர் தான் சீமான். திராவிடர் கழக மேடைகளிலே, தந்தை பெரியார் திராவிடர் கழக மேடைகளிலே தொடர்ச்சியாக பகுத்தறிவு பிரச்சாரங்கள், பெரியாரின் கருத்துக்களை கருப்பு சட்டை போட்டு நெடுங்காலமாக பேசி வந்த சீமான் ஈழ இறுதி யுத்தத்திலே ஒரு மோசமான நிலையை வந்து அடைந்த போது அதிமுக அவரை தூண்டிவிட்டது. அவருடைய அந்த கோபத்தை, அந்த இன எழுச்சிக்காக அவர் பேசினார் என்கிற அந்த அந்த கோபத்தை எல்லாம் ஏற்கனவே அரசியல் அறுவடை செய்தது அதிமுக தான். ஏனென்றால் அந்த ஈழத்தினுடைய அந்த இறுதி யுத்தம் நடந்தபோது கலைஞர் முதலமைச்சராக இருந்தார். காங்கிரஸ் கட்சி மன்மோகன் சிங் அவர்கள் வந்து அன்றைக்கு பிரதமராக இருந்தார். ஒரு மாநில கட்சியால் அந்த ஈழப்போரினுடைய இறுதி யுத்தத்தை தடுக்க முடியாது என்பது அரசியல் தெரிந்த அனைவருக்குமே தெரியும். கலைஞர் அவர்கள் அதை வலியுறுத்தினார். ஆனால் வந்து செவிமடுப்பதற்கு அன்றைக்கு மத்திய அரசாங்கம் தயாராக இல்லை. அது வந்து வெறுமனே இந்தியா மட்டுமே நடத்திய போர் இல்லை, பல நாடுகள் சேர்ந்து நடத்திய ஒரு சர்வதேச போர் அது. அப்பொழுது சீமான் அவர்களுடைய இந்த பிரச்சார உத்தியை வந்து என்ன செய்தார்னா, அன்றைக்கு இருந்த முதலமைச்சராக அல்லது அன்றைக்கு அதிமுகவினுடைய பொதுச் செயலாளராக இருந்த ஜெயலலிதா அவர்கள் எல்லா இடங்களுக்கும் சீமானுக்கு மேடை போட்டு கொடுங்கள், தொடர்ச்சியாக அவர் முழுக்க முழுக்க அதிமுகவுக்கு ஆதரவு பிரச்சாரத்தை செய்யட்டும் என்று, திமுகவை வீழ்த்துவதுதான் என்னுடைய ஒரே லட்சியம் என்று இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் என்று அவர் பேசினார். அதனால ஒரு சாதாரண சினிமாவிலே வந்து மார்க்கெட் இழந்து தோற்றுப்போன இயக்குனராக இருந்த சீமானுக்கு மேடை பேச்சு கை கொடுத்த போது அவரை ஒரு கட்சி தலைவராக மாறுவதற்கு 2 பேர் உதவி செய்தார்கள். அதில் முதன்மையான உதவி அதிமுக உள்ளது. இன்னொரு சக்தி வந்து அந்த நாம் தமிழர் கட்சி வந்து ஏற்கனவே சீபா ஆதித்தனார் அவர்கள் பெயரிலே பதிவு செய்யப்பட்ட அந்த கட்சி, அதை பின்னாளிலே வந்து ஆடிட்டர் குருமூர்த்தி தான் அதை வாங்கி தந்தார் என்கிற போது அந்த அரசியல் எங்கிருந்து உருவானது என்ற ஒரு வரலாறு இருக்கிறது. அதனால சீமான் அதிமுகவை ஆதரிப்பது என்பது புதிதல்ல, அவருடைய அரசியல் தொடக்க புள்ளி அதுதான். அதனால இதில் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. எது ஆச்சரியமாக இருக்கிறதுனா ரெண்டு விஷயம் ஆச்சரியமாக இருக்கிறது. திராவிடத்தை வீழ்த்துவோம்னு சீமான் பேசுறார். ஆனால் அதிமுக ஒரு திராவிட கட்சி தான், அதற்கு பேரே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். அந்த கட்சிக்கு இன்றைக்கு நடைமுறையிலே வந்து பெரிய அளவில் கொள்கைகள் பற்றி அவர்கள் அதிகமாக பேசுவதில்லை என்றாலும் அண்ணாவை குறித்து வந்து அண்ணாமலை தவறாக பேசிய போது அதற்கு கடுமையான கண்டனத்தை வந்து செல்லூர் ராஜிலிருந்து எல்லா தலைவர்களுமே, ஜெயக்குமார்ல எல்லா இரண்டாம் கட்ட தலைவர்களுமே கடுமையாக ஆட்சேபம் தெரிவித்தார்கள். கட்சியினுடைய தலைவரே ஒரு தத்தியாக இருக்கிற காரணத்தினால, அவருக்கு திராவிடம்னா என்னன்னு தெரியாதுங்கிற காரணத்தினால, ஒரு அறவேக்காட்டுத்தனமான ஆட்கள்லாம் தலைவர்களாக இருக்கிற காரணத்தினால திராவிடத்தை வீழ்த்துவோம்னு சொன்னவரோட அவங்க அந்த கட்சிக்கு அவர் ஆதரவு தெரிவிக்கிறாராம். இன்னொரு கட்சிக்கும் அவர் ஆதரவு தெரிவிக்கிறதுக்கு அழைப்பு விடுறாரு. யாருக்கு அப்படின்னா தேமுதிக. அது தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம். அது வந்து திராவிட இயக்கத்தினுடைய பேரை வைத்திருக்கிறார்கள். நடைமுறையில் அவர்கள் என்றைக்குமே கொள்கை வந்து தேமுதிகவுக்கு இருந்தது கிடையாது. ஆனால் கடந்த காலங்களிலே சீமான் அவர்கள் விஜயகாந்த் குறித்து எவ்வளவு மோசமாக பேச முடியுமோ, கொச்சையாக பேச முடியுமோ எல்லாம் பேசியிருக்கிறார். அவர் ஒரு தெலுங்கன் இந்த நாட்டை ஆள்வது மிகப்பெரிய அவமானம். விஜயகாந்த் மட்டும் முதலமைச்சரானா தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருமே மருந்து குடிச்சு ஆக வேண்டியதுதான் என்கிற அளவிற்கு கீழ்த்தரமாக பேசியிருக்கிறார். அவர் வந்து நாயக்கர் சமுதாயத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறதுனால அவரை வந்து தெலுங்கன் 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 இந்த நாட்டை ஆள்வதா என்று பேசினார். தூய தமிழ் தேசியம் பேசுகிறோங்கிற பேரில் பேசினார். இன்னைக்கு எந்த விதமான வெக்கமும் இல்லாமல் தேமுதிகவோட ஆதரவை கேட்கிறாரு.
அவர் அது மட்டும் இல்லாம தேமுதிக வளர்றதுக்கும் சரி அதிமுகவுக்குமே நான் பெருமளவுல உதவி செஞ்சிருக்கேன், அதனால இப்ப எனக்கு ஆதரவு
உதவி பெற்றிருக்கிறார் எல்லார்ட்டையும். உதவி அவர் யாருக்குமே செஞ்சது கிடையாது. அவர் செய்த உதவின்னு அவர் சொல்லிக்கிறது என்னன்னா, மேடையில பேசுறாரு, மறுக்க முடியாதுன்னா என்ன, அவர் மேடை ஏதோ அவர் வந்து அடிப்படையில் ஒரு டைலாக் ரைட்டர்.
அவர் மறுக்க முடியாது.
அவர் சினிமாவில் வந்து இயக்குனராக பெரிய அளவில் வெற்றி பெறலைனாலும் அவர் அடிப்படையில் நல்ல டைலாக் ரைட்டர் அவர். அதனால் அந்த மேடை பேச்சினுடைய வசனங்களை எல்லாம் அவர் சிறப்பாக பேசக்கூடியவர். அதனால் நான் அதிமுகவுக்கு நிறையா வசனங்களை பேசியிருக்கேன். ஈழம் வந்து இலை மலர்ந்தால் ஈழம் மலரும்னு வசனம் பேசியிருக்கேன். தேமுதிகவுக்கு நான் அவர் வந்து நான் உதவி பண்ணியிருக்கேங்கிறார். அது ரொம்ப பெரிய அப்பட்டமான பொய். தேமுதிகவுக்கு அவர் எப்பொழுதுமே பிரச்சாரம் செய்து கிடையாது. விஜயகாந்த் குறித்து அவதூறு பேசியிருக்கிறார். மற்றபடி அவர் என்றைக்குமே தேமுதிக குறித்து நல்ல விதமாக பேசினது கிடையாது. என்ன சொல்வார்னா, தனிச்சு நிற்கிறதா வீரம் அப்படின்னு பேசுவார் அடிக்கடி.
நம்ம யாரோடையும் கூட்டு சேரக்கூடாது அப்படிம்பார். இவரை போலவே ஈழ விடுதலை பேசி இருக்கக்கூடிய திருமாவளவனுடைய, பண்ருட்டி வேல்முருகன் தமிழக வாழ்வுரிமை கட்சியுடையோ, இல்லை ஈழ அரசியல் குறித்து தொடர்ச்சியாக கருத்தியலை வந்து வெளியிட்டு கொண்டிருக்கக்கூடிய போராட்ட அமைப்பாக இருக்கக்கூடிய மே 17 இயக்கம் போன்ற அமைப்போடையோ பல பேர் இருக்கிறாங்க. யாரோடையும் அவர் நான் வந்து கூட்டு கிடையாது, யாரோடையும் நான் சேர மாட்டேன், நான் தனியாக தான் நிற்பேன் அப்படின்னு ரொம்ப மண்டியிடாத மானம், வீழ்ந்து விடாத வீரம் அப்படிலாம் டைலாக் பேசுவார். இப்போ மண்டியிட்டுட்டார். அதிமுகவிட்ட ஒரு முறை மண்டிட்டு இருக்கிறாரு, பல முறை மண்டியிட்டதான் இந்த முறை மறுபடியும் மண்டிட்டு இருக்கிறாரு. வீழ்ந்து விடாத வீரம்னு சொல்லிட்டு யாரை தெலுங்குன்னு சொன்னாரோ அந்த கட்சியினுடைய ஆதரவை கேட்டிருக்கிறாரு. மொத்தத்தில் சீமானுக்கும் கொள்கைக்கும் எந்த சம்பந்தம் கிடையாது. அது விவரம் இல்லாமல் வந்து, அதாவது இந்த 2K கிட்ஸில் இருக்கக்கூடிய உணர்ச்சி வசப்படக்கூடிய இளைஞர்கள் கொஞ்சம் பேர் என்ன நினைக்கிறான்னா, ரொம்ப ஒரு இதாக பேசுகிறாரு, வீரமாக பேசுகிறாரு அப்படின்னு நினைக்கிறான். அவர் எதையெல்லாம் பேசினாரோ அதற்கு நேர் எதிராக நடந்து கொள்வது சீமானோட இயல்பு. உதாரணத்திற்கு தந்தை பெரியாரை குறித்து ஒரு 16 வருடங்கள் அவர் வந்து மேடையில் பேசியிருக்கிறாரு. கடைசியில் என்ன சொன்னாரு? 16 வருஷம் கழிச்சு அவருக்கு அரசியல் கட்சி தொடங்கினோடனே, தந்தை பெரியார் வந்து ஒரு கன்னடரு, ஒரு தூய தமிழ் மகன் தான் அந்த நாட்டை ஆளணும், தூய தமிழ் இயக்கத்தை நம்ம நடத்தணும் அப்படின்னு சொன்னார். தூய்மைவாதம், அரசியலில் தூய்மைவாதம்னு ஒன்று இருக்கு. இந்த தூய்மைவாதங்கிறது எவ்வளோ டேஞ்சரஸ் ஆனதுன்னா, அவர் என்ன சொல்றதுன்னா, இப்போ வந்து மருத்துவர் ராமதாஸ் இருக்கிறாரு, கலப்பு திருமணம் நடக்கக்கூடாது அப்படிங்கிறது அவருடைய கொள்கை. அவர் அதுக்கு என்ன சொல்றாரு? சாதிய தூய்மைவாதம், நம்ம சாதியோட இன்னொரு சாதி கலக்கக்கூடாது. இவர் வந்து தமிழ் தூய்மைவாதம் பேசுறாரு, தமிழ் தேசியத்தின் பேரால ஒரு தூய்மைவாதம் பேசுறாரு. அப்ப இது வந்து நடைமுறைக்கு சாத்தியமா? யார் வேண்டுமானால் இங்கே வந்து வாழலாம், ஆனால் எங்களை யாருமே ஆளக்கூடாது அப்படிம்பாரு. இப்ப தமிழ்நாட்டில இருந்து ஒருத்தன் வந்து புலம்பெயர்ந்தவன் போய் சிங்கப்பூர்ல போய் முக்கியமான அரசியல் பொறுப்புக்கு வர்றான் அப்படின்னா வாழ்த்து சொல்வார். கனடால போய் ஒருத்தன் வந்து மிக முக்கியமான அரசியல் பொறுப்புக்கு வர்றான், அமைச்சராக இருக்கிறான், வாழ்த்து சொல்வார். நம்மளுடைய பாரம்பரியத்தை சேர்ந்தவர்கள் பிரிட்டனில் வந்து முக்கிய பொறுப்பில் இருக்கிறார்கள், வாழ்த்து சொல்வார். அப்ப தூய தமிழரை போய் எங்கே போய் கண்டுபிடிக்கிறது? தூய தமிழ் தேசியத்தை போய் எங்கே போய் கண்டுபிடிக்கிறது? இப்ப தெலுங்கு தெலுங்கு தெலுங்குன்னு வாழ்நாள் பூரா பேசிட்டு விஜயகாந்த தரக்குறவா பேசிட்டு எனக்கு ஆதரவு கொடுங்க, ஒரே ஒரு முறை ஆதரவு கொடுங்க ப்ளீஸ் அப்படிங்கிறாரு. அதனால இவருடைய கொள்கை என்பது அவர் எந்த இயக்கத்தால் உருவாக்கப்பட்டாரா, அதாவது சீமான்கிறவர் ஒரு கோடாரி காம்பு, திராவிட இயக்கத்தினுடைய அந்த பெரியார் கோட்பாடுகளை பேசி தான் அவர் பொது வாழ்க்கைக்கு அடையாளப்படுத்தப்பட்டார். திராவிடத்தை வீழ்த்துவோம்னாரு. அதனாலதான் கோடாரி காம்புன்னு நான் சொல்றேன். ஏன்னா கோடாரி வந்து அந்த மரத்தில் தான் தயாரிக்கப்படும், அந்த மரத்தை வெட்டுறதுக்கு அது பயன்படும். அதனால அதை சிறப்பாக செஞ்சிருக்கிறார் ஏற்கனவே. இப்போ அடுத்து வந்து திராவிடத்தை வீழ்த்துவோம்னு சொல்லிட்டு அதிமுகவுக்கு ஆதரவுக்கு போயிட்டாரு. அதனால் ஒரு சந்தர்ப்பவாத அரசியலே அவர் பேசுகிறாரு. அவரால் எந்த சாதனைகளையும் இது வரைக்கும் செய்ய முடியல. 14 ஆண்டு காலம் கட்சி நடத்தி இப்போ தான் ஒரு 8.6% ஒரு மாநில கட்சிக்குரிய அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறாரு. இப்போ பேரம் பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு வந்துருச்சு அவருக்கு.
இது வந்து ஒரு அடித்தளம் விடுறாரு. அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னொரு 500 நாட்கள் காத்திருக்கிறது. இந்த ஒரு 500 நாட்களுக்குள்ளேயே அதிமுக மட்டும்தான் செலவழிக்கக்கூடிய இடத்துல இருக்காங்க. அவங்களுக்கு பேசுறதுக்கு குரல் இல்லை இப்போ. அதனால் இவர் பிரச்சாரம் செய்யலாம். அதனால் விஜயை போய் பார்க்குறாரு, சிவகார்த்திகேயனை பார்க்குறாரு, இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு தெரிவிக்கிறாரு, தேமுதிக நமக்கு எதிரானது இல்லைன்ட்டாரு. அதனால் அவரை பொறுத்தவரையில் திமுக எதிர்ப்பு அரசியல் மட்டும்தான் அவருடைய அரசியலே தவிர அவருக்கு எந்த கொள்கை கோட்பாடும் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் தொடக்கத்தில் அவர் மேடையில் பேசும்போது ஒரு பக்கம் பிரபாகரன், ஒரு பக்கம் பெரியார் இருப்பார். கொஞ்ச நாள் கழிச்சு பெரியார் படத்தை எடுத்தாங்க. அப்புறம் பிரபாகரன் இருந்தார். இந்த பக்கம் பிரபாகரன் படமும் அந்த பக்கம் சீமான் படமும் இருக்கும். இப்போ பிரபாகரன் படமே கிடையாது. இப்போ நிறைய பார்த்தீங்கன்னா பிரபாகரன் படமே அவங்க மேடைகளில் இப்போ இருக்காது. அது வேலைக்கு ஆகாதுன்னு அவருக்கு தெரிஞ்சிருச்சு. வியாபாரம் ஆகிற விஷயத்தை மட்டும்தான் அவர் பார்ப்பார். அதனால் அவருக்கு ஈழத்தமிழர்கள் உதவி செய்கிற வரைக்கும் பிரபாகரன் படம் இருக்கும். இப்போ அவருக்கு அதுக்கு பல காரணங்கள்லாம் சொல்லுவார். நம்முடைய கட்சியை தடை செய்து விடுவார்கள், தடை செய்யப்பட்ட இயக்கத்தை வந்து வச்சுருந்தா கட்சி வளராதும்பார். அப்புறம் வந்து பனியனில் வந்து பிரபாகரனை போட்டுட்டு தெரியாது அப்படிம்பாரு. ஏன் அப்படின்னு கேட்டால் அதை போட்டுட்டு ஒருத்தன் டாஸ்மார்க் போனேன்னா பிரபாகரனுக்கு அவமானம் அப்படிம்பாரு. அவரே டாஸ்மார்க் போகிற ஆள் தான். அதனால் மொத்தத்தில் கொள்கைக்கும் சீமானுக்கும் எந்த சம்பந்தம் கிடையாது. இடைத்தேர்தலில் அவர் வெளில போகிறதும் கிடையாது. ஆனால் அவர் என்ன சொல்றாருன்னா, எதிர்காலத்தில் ஒரு கூட்டணி அரசியலுக்கு தயாராயிட்டேன், நான் இவ்வளோ நாள் தனியாக நின்றதுங்கிறது ட்ராமா தான் அப்படிங்கிறத வண்டியிடாத மானம் வீழ்ந்து விடாத வீரம்னு சொன்னதெல்லாம் ஒரு டயலாக் தான். அதை சீரியஸாக யாரும் எடுத்துக்காதீங்க அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்திருக்காரு.
இத்தனை காலம் வந்து திராவிட கட்சிகளை வந்து சபிச்சுக்கிட்டே இருந்த சீமான் அவர்களுக்கு இப்ப அதிமுகவோ தேமுதிகவோ வந்து ஆதரவு கொடுப்பாங்களா? இவர் ஆதரவு கேட்டிருக்காரு, அதிமுகவோ தேமுதிகவோ கொடுப்பாங்களா?
அதிமுக ஆதரவு கொடுத்துட்டாங்க, தேமுதிக கொடுப்பாங்களான்னு பிரேமலதா தான் சொல்லணும். அவங்க கட்சியெல்லாம் பெரிய அளவில் வந்து வலிமையோடு இப்போ இல்லை. அவங்க அதிமுகவை நம்பி தான் இருக்காங்க தேமுதிக. அதனால் அதிமுகவே நம்பிருச்சுங்கிறப்ப தேமுதிக நம்புமா நம்பாதாங்கிறதுக்கு கேள்விக்கு இடமே இல்லை. எடப்பாடி சொன்னால் சரிதான் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா அவர் உறவு முறை சொல்லி தான் அழைப்பார். எடப்பாடி எங்கள் சித்தப்பா வந்து சசிகலா எல்லாரும் பிரிஞ்சிருக்கக்கூடாது, எல்லாம் ஒன்று சேரணும் அப்படின்னு பல மீடியேட்டர் வேலையெல்லாம் கடைசி ஏற்கனவே பார்த்தாரு. அதெல்லாம் நடைமுறைக்கு வரல. அவர் அதிமுகவினுடைய ஒரு விசுவாசி. ஏன்னா அவங்க வந்து ஒரு சாதாரண பேச்சாளனாக இருந்த சீமானை கட்சி தலைவராக மாற்றிருக்காங்க. அதிமுக பணம் கொடுத்து மேடை கொடுத்து அவருக்கு எல்லாம் செட்டில்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கான நன்றி விசுவாசத்தை அவர் காட்டியிருக்கிறார், அவ்வளோதான். அதனால் நாம் தமிழர் கட்சி என்பது அதிமுகவினுடைய ஒரு பிரிவு, கலை இலக்கிய பிரிவு மாதிரி ஒரு பிரிவு, தொழிலாளர் அணி, விவசாய அணி மாதிரி ஒரு அணியை உருவாக்கிட்டாங்க. சட்டமன்ற தேர்தலில் அவங்க இணைந்து போட்டியிடுவாங்க.
இப்போ தேமுதிக, அதிமுக, இப்போ சீமான் அவர்களோட நாம் தமிழர் கட்சி, எல்லா எதிர்கட்சிகளும் சேர்ந்தா திமுக கட்சியை வந்து அசைச்சு பார்க்க முடியுமா?
வேற வழி என்ன இருக்கு? ஏன்னா திமுக வந்து வலிமை உண்ட கூட்டணியோடு இருக்கிறார்கள். அங்கு விடுதலை சிறுத்தை இருக்கிறது, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி எல்லாம் ஒரு வலிமையான காங்கிரஸ் எல்லாம் வலிமையான கூட்டணியில் தொடர்ச்சியாக இருக்கிறாங்க.
தேர்தலுக்கு மட்டுமே ஒன்று கூடாமல் ஏற்கனவே தொடர்ச்சியாக பயணிக்கிறாங்க. அதனால வந்து திமுகவுக்கு சமபலம் கொண்ட கட்சியாக அதிமுக இப்போது இல்லை. சமபலம் கொண்ட கட்சியாக மாறணும்னா நிறைய பேர் கூட்டணி சேர்ந்தாதான் முடியுங்கிறதுனால ஒரு சரியான வியூகம்தான். அதனால நாம் தமிழர் கட்சியை எல்லாத்தையும் அவங்க இணைப்பதற்கு விரும்புவாங்க. விஜயை கூட அவங்க சீக்கிரம் கூப்பிடுவாங்கன்னு நான் நம்புறேன். விஜய் எடப்பாடி பழனிசாமி விஜயை வரவேற்றாலும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாது. விஜய்க்காக காத்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமின்னு கூட சொல்லலாம். இந்த நிலைமையில தான் கட்சி இருக்கு.
நாம் தமிழர் கட்சி வந்து இத்தனை நாள் வந்து தனித்து இயங்கிட்டு இருந்துச்சு. இப்போ இவங்க எல்லாரும் ஒண்ணு கூட்டிட்டாங்க. இந்த பக்கம் திமுக, இந்த பக்கம் அதிமுக, தேமுதிக எல்லாரும் ஒண்ணா இருக்காங்க. பாஜக மட்டும் இப்போ தனித்து இயங்கி
தமிழ்நாட்டில் பாஜக தான் வந்து தனிமைப்படுத்தப்பட வேண்டிய ஒரு அரசியல் கட்சியும் கூட. ஏனென்றால் தமிழர்களுக்கு நேர் விரோதமான ஒரு அரசியல் கட்சி இருக்குன்னா அது பாஜக தான். தமிழன் வந்து கழுத்து வரைக்கும் வெள்ளத்தில் நீந்தி கொண்டிருக்கும் போது அவனுக்கு நிதி தரமாட்டோம்னு சொல்லக்கூடிய நிதியமைச்சரை வந்து நிர்மலா சீதாராமன் வச்சிருக்காங்க. தமிழ்நாட்டில் வந்து நீட்டு தற்கொலை மரணங்கள் நடக்கிற போது அதை ஆதரிக்கக்கூடிய கட்சியாக, அந்த அந்த பச்சை படுகொலைகளை ஆதரிக்கக்கூடிய, அந்த நீட் மோசடிகளை ஆதரிக்கக்கூடிய கட்சியாக பாஜக இருக்கிறது. தமிழ்நாட்டில் வந்து மத பிரச்சனைகள் இல்லை. இந்துக்களும் முஸ்லீம்களும் கிறிஸ்தவர்களும் மாமா மச்சானா அண்ணன் தம்பியா உறவு முறை சொல்லி பழகிட்டு இருக்கான். குறுக்க வந்து ஏதாவது ஒரு கலவரம் நடத்த முடியாதா, குழப்பம் விளைவிக்க முடியாதாங்கிறதுக்கு பல முறை முயற்சி செய்யக்கூடிய கட்சியாக பாஜக இருக்கிறது. அதனால் தமிழ்நாட்டினுடைய அரசியல் சூழ்நிலைக்கு எதுக்குமே பொருந்தாத ஒரு அரசியல் கட்சி இருக்குன்னா அது பாஜக தான். அதனால் பாஜக தனிமைப்படுத்தப்பட வேண்டிய ஒரு கட்சி தான். அதனால் அதிமுக வந்து நாங்கள் வருகிற சட்டமன்றத்திலையும் பாஜகவோட கூட்டணி இல்லைன்னு அறிவிச்சிட்டாங்க. சீமானுமே பாஜகவோட மறைமுகமாக பாசம் காட்டுவாரே தவிர நேரடியாக கூட்டணி வைக்க மாட்டார். அதனால் யாரோடும் இனிமேல் வந்து அவங்க வந்து பாஜக தனித்து நிற்க வேண்டிய ஒரு அவல நிலைக்கு தள்ளப்படும்.
தனித்து இயங்கி பாஜக ஒருவேளை வெற்றி பெற்றுச்சுன்னா இப்போ இங்க இருக்கக்கூடிய எல்லா கட்சிகள் நிலை என்ன ஆகும்?
அப்படி ஒரு நாளும் வெற்றி பெற முடியாது. அவர்களை பொறுத்தவரையில் என்னென்னா, அவங்க வந்து இன்னொருத்தருடைய தோளின் மீது ஏறி தான் அவங்க வந்து 4 சட்டமன்ற உறுப்பினர்களை இந்த அதிமுகவின் தயவில் தான் சட்டமன்ற உறுப்பினர் 4 பேர் ஜெயிச்சிருக்காங்க. கூட்டணி இல்லாததுனால தான் நாடாளுமன்ற தேர்தலில் அவங்களுடைய கட்சியினுடைய மாநில தலைவரை கூட வெற்றி பெற முடியல. அதனால் அவர்கள் எப்பொழுதுமே வந்து தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு நாளும் வெற்றி பெற முடியாது. தாமரையில் தண்ணீர் ஒட்டாது என்பது விஞ்ஞானம், தமிழர்கள் ஒட்டமாட்டார்கள் என்பது தேர்தல் விஞ்ஞானம்.
ஓகே சார், இன்றைய அரசியல் நிலவரங்களை குறித்து பல கருத்துக்களை தெரிவிச்சீங்க. ரொம்ப நன்றி.